முல்லைத்தீவு சிலாவத்தையில் கடையொன்று தீக்கிரை, தீவிர விசாரணையில் போலீசார். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் கடையொன்று எரிந்த சம்பவம் ஒன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு சிலாவத்தை சந்தைக்கு முன்பாக அமைந்துள்ள பலசரக்கு கடை ஒன்றும் அதனுடன் இருந்த களஞ்சிய சாலை ஒன்றும் தீயில் எரிந்துள்ளது. இதன்போது குறித்த வீதி வழியாக சென்ற அரச பேருந்து சாரதியும் நடத்துனரும் இதனை அவதானித்து அயலவரின் உதவியுடன் தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இருப்பினும் பல லட்சம் பொருட்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இது திட்டமிட்ட செயற்பாடா அல்லது மின்னினால் ஏற்பட்ட தீயா என பல கோணங்களில் முல்லைத்தீவு போலீசார் விசாரணை முன்னெடுத்து வருகின்றனர். அத்தோடு மின்சார சபையினர், தடயவியல் போலீசார் இணைந்து மேலதிக சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் இதன்போது போலீசார் தெரிவித்தனர். தொடர்ந்தும் டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள்.